வணக்கம். செல்வகுமாரின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபது செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது இந்த நாலு மாவட்டத்தில் எங்கே மழை பொழியுதுன்னா பார்த்தீங்கன்னா, குப்பத்தை ஒட்டிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேப்பனப்பள்ளிக்கு வடக்கே மழை தொடங்கியிருக்கு. அடுத்தபடியாக வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில் இன்றைக்கு மேற்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடியிருக்கு. இருந்தாலும் வடமேற்கு வெப்ப நீராவி கர்நாடக பகுதியிலிருந்து கொஞ்சம் கிடைக்குது. முழுமையான வெப்ப நீராவியை அரபிக்கடலில் உருவாகிருக்கக்கூடிய காற்று சுழற்சி கட்டுப்படுத்தி வைத்திருக்கு. கர்நாடக பகுதி நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய கொஞ்சம் வெப்ப நீராவியினால கொஞ்சம் மழைப்பொழிவு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் சேலத்துக்கு வடக்கே கொடுக்க போகுது. நாமக்கல் வடக்கில் இருந்து நாமக்கல் வடக்கு மற்றும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு இன்றைக்கு மாலையில் ஒரு ஐந்து மணிக்கு மேலே மழை வாய்ப்பு தெரியுது. ஐந்து மணிக்கு மேலே அங்கங்கே மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மழை வாய்ப்பு விடிய விடியெல்லாம் தெரியாது, பெய்யாது. சேலம், நாமக்கல், சரி நாமக்கல் வடக்கு தான் சொல்லலாம், சேலம் மாவட்ட எல்லையோரம் மற்றும் சேலம், சேலத்தை விட கிருஷ்ணகிரி, தருமபுரி எதுவாக இருந்தாலும் ரெண்டு மணி நேரத்தில் இன்றைய மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிரும். பெரிய மழைப்பொழிவு, விடிய விடிய மழைப்பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சரி, நாளை புதன்கிழமை இருபத்தி ஓராம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு இன்றைய மழைப்பொழிவில் பாதி இருக்கும். இப்போ இன்றைக்கே குறைவு தான் பரப்பில், ஆனால் நேரமும் குறைவு தான். நாளை இதே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலுக்கும், நாமக்கல்ல பெரும்பாலும் வடக்கு லேசான மழை வாய்ப்பு இருக்கும், பெரிய மழை இருக்காது இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை. ஆனால் கண்டிப்பாக கிருஷ்ணகிரியோட கர்நாடக எல்லையோரத்தில் மழை வாய்ப்பு தெரிகிறது இன்றைக்கும் நாளைக்கும். சரி, வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படி இருக்கும்? அதே போல தான் குறைவான பரப்பில் ஒரு சில இடங்களில் இருக்கும். இப்போ இன்றைக்கு சேலம், நான் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழை வாய்ப்பு இருக்குது, ஆங்காங்கே குறைந்த நேரம் குறைந்த பரப்பு. நாளை கிருஷ்ணகிரியில் க ஓ கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கும், தருமபுரி சேலத்துக்கு ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் இருக்கும். வியாழக்கிழமையும் ஓரிரு இடங்களில் இருக்கும், பெரிய மழை வாய்ப்பு இல்லை. வெள்ளிக்கிழமை கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு மழை வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை கிருஷ்ணகிரி தருமபுரியில் உருவாகக்கூடிய, கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு இருக்கும், ஆனால் மிக வேகமாக ஒரு மேக உற்பத்தியை ஏற்படுத்தி விட்டு அப்படியே அது திருவண்ணாமலை மாவட்டத்தை நோக்கி தள்ளிவிட்டுரும். திருவண்ணாமலை திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு போயிடும். இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை உருவாகக்கூடிய அந்த இடிமழை கிருஷ்ணகிரி தருமபுரியில் உருவாகி அது அப்படியே திருவண்ணாமலை திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு போயிடும். ஆனால் இன்றைய விட நாளைய விட அடுத்த நாள் வியாழக்கிழமையை விட வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது. அது பெரும்பாலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஊத்தங்கரை பகுதி, திருப்பத்தூர் மாவட்ட எல்லை போகிற பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட எல்லையோர பகுதி, தருமபுரி மாவட்டத்தோட பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் உள்ளிட்ட மேற்கு கிழக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தில் அதேபோல் ஆத்தூர், இந்த ஏற்காடு இந்த பகுதியில், அதேபோல் கொல்லிமலை இந்த பகுதியில் மட்டும் லேசான மழை இருக்கும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. பெரும்பாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வடக்கே, சேலத்திற்கு வடக்கே உள்ள வட உள் மாவட்ட பகுதிகளில், கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதியில் தான் கொஞ்சம் மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது வெள்ளிக்கிழமை. அதனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்லில் சே நாமக்கல் வடக்குக்கு வடக்க தான் பெங்களூர் எல்லையோர ஒசூர் வரைக்கும் தான் மழை வாய்ப்பு உறுதியாக தெரியுது. அது குறைந்த பரப்பில் தான் இருக்குது. சரி, அடுத்த நாள் மேற்கு காற்றோட வேகம் கூடிரும். அதனால் என்ன ஆகும்னா மழை எல்லாமே உருவாகும். நேராக எங்கே போயிடும்? சனிக்கிழமை மழை பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி தள்ளப்படும். கிருஷ்ணகிரியில் உருவாகும், ஜில்லென்ற காற்று தான் இருக்கும். சாரல் துளி துளியாக வரும், துளி துளியாக சாரல் வரும். தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கும் போது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சாரல் மழை வரும், குளிர்ந்த காற்று வரும். இதனால் பெரிய மழை இருக்காது, நனைக்கும் மழை. பெரும்பாலும் அந்த சாரல் மழை பார்த்திங்கன்னா ஒ ஒகேனக்கல், அஞ்சட்டி மற்றும் தேன்கனிக்கோட்டை இந்த பகுதியில் இருக்கும். அது கிழக்கே வரும்பொழுது அது வங்கக்கடலோரத்துக்கு தான், சென்னை திருவள்ளூருக்கு போய் தான் மழைப்பொழிவு கொடுக்கும். அதில் கிழக்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கெல்லாம் பெரிய லெவலில் மழை இருக்காது. தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழைப்பொழிவாக மைசூர்லேருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்துக்கும் வரும். நாமக்கல் மாவட்டத்துக்கு கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவு. காரணம் அது காற்று பகுதியாக இருக்கும் நாமக்கல் மாவட்டம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதாவது வானிலையில் காற்று சுழற்சி ஏற்படும் பொழுது மழை வாய்ப்பு கிடைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.